அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுனனுன் நசையினுடைய தொடர் பாடம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னால், கழிவறையின் ஒழுக்க முறைகளும் அதற்கான விதிமுறைகளும். இதுதான் இன்னைக்கு நம்ம பாடமாக பார்க்க போகிறோம். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், நசையில தொடர்படியாக சுத்தத்தை குறித்து பாடம் வந்துகிட்டே இருக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த சுத்தத்தை பற்றி வரும்போது பெண்கள் சம்பந்தமான பாடம், கழிவறை சம்பந்தமான பாடம், கடமையான குளிப்பு சம்பந்தமான பாடங்கள், இப்படி தொடர்ந்து இது சம்பந்தமான பாடங்கள் வரும். இதெல்லாம் நம்ம எப்படி சொல்றோம், அது எப்படி கேட்கறது, இந்த சம்பந்தமா பேசுறதுக்கு நமக்கு ரொம்ப கூச்சமா இருக்க, ஒரு மாதிரியா இருக்குன்னு நம்ம நினைச்சக்கூடாது, நினைக்கக்கூடாது. ஏன்னா மார்க்கத்தை சொல்றதுக்கு அல்லாஹ் கூச்சப்படுறது இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூச்சப்படுறது இல்லை. மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நினைச்சக்கூடாது, கூச்சப்படக்கூடாது. அப்போ இது மார்க்கத்தை படித்து தெரிந்து வைத்துக் கொள்வது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கட்டாய கடமையா இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொன்னாங்க, தலபல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின். இந்த மார்க்கத்தினுடைய கல்வியை தேடிக்கொள்வது ஒவ்வொரு ஆண் பெண் முஸ்லிம்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அப்போ கேட்கும் போது கூச்சமா இருக்கு, இதெல்லாம் நம்ம பிறர்கிட்ட சொல்றதுக்கு ஒரு அருகருப்பா தெரியுமே அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, யோசிக்க கூடாது, ஒரு கில்ட்டியா ஒரு ஃபீல் பண்ணக்கூடாது. இது மார்க்கத்தினுடைய சட்டத்தை நாம் தெரிந்து கொள்கின்றோம் என்பதற்காக மட்டுமே இதை நம்ம இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்ம சொல்ல இருக்கிறோம். சொல்லப்போனால் சில விஷயங்கள் எனக்கே பேசுறது கூச்சமா இருக்கும். நம்ம வீட்டில் கூட நம்ம அந்த மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டோம். ஒரு கல்வியை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நம்ம சில விஷயங்களை கூச்சப்படாமல் சொல்ல போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த செய்திகளை, கேட்கக்கூடிய இந்த செய்திகளை நம் வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பை தருவான். சரி, நசையினுடைய பதினேழாவது பதினெட்டாவது ஹதீஸாகவும் பதினெட்டாவது பாடமாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கழிவறைக்கு செல்லக்கூடிய ஒழுக்கங்கள், கழிவறைக்கு செல்லக்கூடிய நேரங்களில் சொல்லக்கூடிய சில சொற்கள் என்று இதற்கு தலைப்பு வகுக்கப்பட்டு ஹதீஸை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன ஹதீஸு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்கு சென்றால் கழிவறைக்கு செல்வதற்கு முன்னால் ஒரு துஆவை ஓதிக்கொள்வார்கள், ஒரு சில வார்த்தைகளை சொல்லிக் கொள்வார்கள். என்ன? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி. யா அல்லாஹ், ஆண் பெண் ஷைத்தானிடமிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ ஓதிவிட்டு கழிவறைக்குள் செல்வார்கள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஹதீஸ் நசையில பதினெட்டாவது ஹதீஸாகவும், புகாரியில நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாகவும், முஸ்லீம்ல அறுநூத்தி பதிமூணாவது ஹதீஸாகவும், திருமதியில அஞ்சு ஆறாவது ஹதீஸாகவும், அபூதாவுதுல நாலாவது ஹதீஸாகவும், இன்னும் பல்வேறு ஆதாரபூர்வமான கிரந்தங்களிலும் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்படுது. அப்போ இதுல இருந்து நம்ம விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, கழிவறைக்கு செல்லும் போது இந்த துவாவை ஓதிக்கணும். என்ன துவா? ஒரு வாட்டி நீங்களும் பின்னாடியே சொல்லி பார்த்துக்குங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ். இந்த துவா வந்து ஷைத்தானிடமிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று இதற்கு பொருள் சொல்லப்படுகிறது. ஷைத்தானுடைய தங்கும் இடம், ஷைத்தானுடைய இருப்பிடம் கழிவறையாக இருக்கிறது. அந்த கழிவறையிலே நாம் நுழையும் பொழுது தவறான எண்ணங்களையும் தவறான செயல்களையும் ஷைத்தான் நமக்கு தூண்டிக்கொண்டே இருக்கின்றான், கெட்ட சிந்தனைகளை ஏற்படுத்துகின்றான் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதச் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு கழிவறையில நம்ம எப்படி இருக்கிறோம், கழிவறைக்கு போறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கிறோம், இங்கிருந்து போகும்போதே ஃபோனை நோண்டிக்கிட்டே போகிறோம், இப்படி பார்த்துக்கிட்டே போகிறோம், உள்ளே உக்காந்து என்ன செய்கிறோம், ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், வெளியே வரும்போதும் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். முன்னாடி ஒரு கலாச்சாரம் இருந்துச்சு. என்ன, சில பேருக்கு வந்து புகையில பீடி பிடிச்சாதான் என்ன செய்யும், டாய்லெட் போவோம், பீடி பிடிச்சாதான் பாத்ரூம் போக முடியும் அப்படிங்கிற ஒரு பழக்கம். இன்னும் சில பேருக்கு டீ குடிச்சாதான் பாத்ரூம் போவோம் அப்படின்ட்டு ஒரு பழக்கம். இன்னும் சில பேர் என்ன செய்யறது, உள்ள உட்காந்து பேப்பர் படிக்கிறது. இந்த மாதிரியான அனாச்சார செயல்களை நம்ம நிறைய செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கழிவறையினுடைய ஒழுக்கத்தை நம்ம பேண்டுறதே இல்லை. இன்னும் சில பேர் என்னன்னா, உள்ள பாத்ரூம் உள்ள உட்காந்துக்கிட்டு ஃபோன் பேசுறது, பாத்ரூம் உள்ள உட்காந்துக்கிட்டு சேட் பண்றது, பாத்ரூம் உள்ள உட்காந்துக்கிட்டு மெசேஜ் பண்றது, இந்த மாதிரி நிறைய செயல்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கு இன்னைக்கு நடந்துகிட்டே இருக்கு. அதுவும் நம்ம பள்ளியாசல்ல இருக்கும்போது நம்ம ஒழு செய்யும் போது இந்த மாதிரி செயல்களை நம்ம காதாலே நிறைய கேட்டிருக்கிறோம். அப்போ இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தாங்க. கழிவறைக்குள் நீங்கள் நுழைந்து விட்டால் வாயை திறக்காதீர்கள், வாய் மூடி மௌனமாக இருங்கள், கழிவறைக்குள் சென்று நீங்கள் யாரிடமும் பேசாதீர்கள், எது எந்த எது சம்பந்தமாகவும் நீங்க பேசாதீங்க. ஏன்னு சொன்னா மலக்குமார்கள் உங்களுடைய வலது தோளிலும் இடது தோளிலும் இரண்டு மலக்குகள் இருக்கின்றார்கள். நீங்கள் கழிவறைக்குள் நுழைந்தால் அவர்கள் உங்களை கழிவறையில் விட்டுவிட்டு அவர்கள் வெளியே நின்று விடுகின்றார்கள். நீங்கள் ஏதாவது கழிவறைக்கு சென்று பேசினால் நீங்கள் பேசுவதை பதிவு செய்வதற்கு அந்த மலக்குகள் மிக சிரமத்தோடு, ரொம்ப கஷ்டத்தோடு, மனவேதனையோடு கழிவறைக்குள் வந்து நீங்கள் பேசுவதை பதிவு செய்கின்றார்கள். மலக்குமார்களுக்கு அது மிக சிரமமாக இருக்கும். எனவே நீங்க என்ன செய்யாதீங்க, கழிவறையில போய் பேசாதீங்கன்னாங்க ரசூல்லா. அன்னைக்கு கழிவறையில உட்கார்ந்தா என்ன செய்றோம், செல்ல நோண்டுறோம், கண்டதையும் பார்க்கிறோம், ஹராமான பார்வைகளை கழிவறையில தான் நம்ம என்ன செய்றோம், கழிக்கிறோம். ஹராமான செயல்களை கழிவறைகளை வச்சு தான் இன்னைக்கு என்ன செய்றோம், செய்கிறோம். அப்போ இதெல்லாம் ரசூல்லா வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க, வன்மையாக தண்டிச்சாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ரசூல்லா தடை செய்துள்ளார்கள் என்பதை நம்ம வழங்கணும். அப்போ கழிவறைக்கு செல்வதற்கு முன்னால் இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். வெளியே வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் குஃப்ரானக்கர் சொல்லிடுங்க. நிறைய இதற்கு நிறைய சுன்னத்தான வழிமுறைகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சில விஷயத்தை மட்டும் நம்ம சொல்கிறோம், ஏன்னா பெருசாக ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கக்கூடாது பாடம். அதனால் கழிவறைக்கு சென்றால் நீங்கள் இடது காலை வைத்து செல்லுங்கள். எந்த காலை வச்சு போறோம் நமக்கு தெரியறதே இல்லை. ஏன்னா நம்ம சிந்தனை ஃபுல்லாக ஃபோனில் இருக்க. அப்போதான் அந்த கழிவறைக்கு போகும்போது தான், பாத்ரூம் உள்ள போகும்போது தான் முக்கியமான ஒரு பிஸ்னஸ் விஷயமா நம்ம பேசுகிறோம். கழிவறையில் இருக்கும்போது தான் முக்கியமான சில நபர்கள்ட்ட நம்ம பேசுகிறோம். அப்படின்னு நோண்டிக்கிட்டே உள்ளே போயிடுறோம். இடது காலை வச்சு நீங்கள் உள்ளே போகணும். இது கழிவறையுடைய ஒரு ஒழுக்கம். நீங்கள் கழிவறைக்கு சென்றால் கழிவறை உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு உட்காரும் போது உங்களுடைய ஆடைகளை நீங்கள் மேலே தூக்குங்க. இன்னைக்கு பாருங்க, அங்கேருந்து வரும்போதே வேட்டியை மடிச்சு கட்டிட்டு உள்ளே வருது பரியாசம் உள்ள. எங்கள் தெருல இருந்து வரும்போதே வேட்டியை நல்லா முட்டுக்கு மேலே ஏற்றி மடிச்சு கட்டிட்டு பள்ளியாச உள்ள வந்து பாத்ரூமுக்கு போகிறது. அப்புறம் ரசூலுல்லாஹ் இதையும் தண்டிச்சிருக்கிறாங்க. நீங்கள் உள்ளே போய் உட்காரும் போது என்ன செய்யணும், உங்களுடைய ஆடைகளை நீங்கள் மேலே உயர்த்தணும். அங்கே போய் பேசாதீங்க, அங்கே போய் சத்தம் போடாதீங்க, அங்கே போய் வேற எதுவும் செயல்களை நீங்கள் செய்யாதீங்க. இந்த மாதிரிலாம் ரசூலுல்லாஹ் நிறைய சுன்னத்தான வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்போ கழிவறைக்கான அந்த ஒழுக்கங்களை நம்ம பேணிக் கொள்ளணும். குறிப்பாக கழிவறையில் போய் மொபைல் ஃபோனை பார்க்கக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது என்பதெல்லாம் நமக்கு விளங்குது. இது சம்பந்தமாக இன்னும் நிறைய ஹதீஸ் இருக்குது. எந்த திசையை பார்த்து உட்கார்றது, எப்படி உட்கார்றது, எங்கெங்கெல்லாம் சிறுநீர் கழிக்கிறது, எங்கெல்லாம் சிறுநீர் கழிக்கக்கூடாது, இதை எப்படியெல்லாம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு தொடர்ந்து இது சம்பந்தமான பாடம் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. சில நேரங்களில் கேட்பதற்கு நமக்கு கூச்சமாக இருந்தாலும் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நம்ம இதை கேட்டு இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய காலங்கள் முழுவதும் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.